டேவிட் கோலியாத்தை பற்றி சொல்றது வெறும் கதை மட்டும் இல்லைங்க, தைரியம் மற்றும் நம்பிக்கையோட ஒரு மிக சிறந்த கதையாகும். இது பல தலைமுறைகளாக நம்மளை ஊக்கப்படுத்துது. சிறியவங்க பெரியவங்கன்னு கிடையாது, நம்பிக்கை இருந்தா பல கடக்க முடியாத தடைகளை கூட கடக்க முடியும். வாங்க பல வருடங்களுக்கு பின்னோக்கி செல்வோம். பண்டைய Israel ல ஒரு இளம் வயது பையன். அவன் உயரத்தில் சிறியவர், ஆனால் கடவுள் நம்பிக்கையில மிகவும் உயர்ந்தவங்க. கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் இஸ்ரவேலர்கள்னு நமக்கு தெரியும். ஆனா அவங்களுக்கே எதிரியா இருந்தவங்க தான் பெலிஸ்தியர்கள். அவங்க கிட்ட ஒரு பெரிய சக்தி வாய்ந்த இராணுவமே இருந்துச்சு. அந்த இராணுவத்துல வானத்தையும் பூமியும் தொடுற மாதிரி ஒரு மாபெரும் உருவம் கொண்டவர் தான் கோலியாத். துணிச்சலான இஸ்ரவேலர்கள் வீரர்களோட இதயத்துல ஒரு பயங்கரமான பயத்தை உருவாக்கிய ஒரு மனிதன் தான், இல்ல மலைனே சொல்லலாம். பெலிஸ்தியர்களும் இஸ்ரவேலர்களும் ஏலா பள்ளத்தாக்குல கடுமையான மோதல்ல ஈடுபடுறாங்க. தினமும் காலையிலையும் மாலையிலையும் நாற்பது நாட்கள் கோலியாத் வெண்கல கவசம் போட்டுட்டு பெலிஸ்தியர்கள் அணியிலிருந்து வெளிப்பட்டு வெளியில வந்து ஒரு சவாலை வெளியிடுறாரு. பள்ளத்தாக்குல அவரோட குரல் பயங்கரமா எதிரொலிக்குது. அவர் கர்ஜிக்கிறாரு. இஸ்ரவேல் படை வீரர்களை பார்த்து அவர் சொல்றாரு, என் கூட போட்டி போடுறதுக்கு போரிடுறதுக்கு ஒரு மனுஷனை நீங்களே தேர்ந்தெடுங்க. அவனால் என்னை கொல்ல முடிந்தால் நாங்கள் உமக்கு அடிமையாகி விடுவோம். ஆனால் நான் அவனை வென்று கொன்றால் நீங்கள் எங்களுக்கு வேலையாட்களாகி எங்களுக்கு சேவை செய்வீர்கள் அப்படின்னு சொல்றாரு. பயம் இஸ்ரவேல் படை வீரர்கள் இதயங்கள்ல பயங்கரமா வருது. அவங்களோட ராஜாவான சவுலரசன் வலிமையும் உயரமா இருக்கிற கோலியாத்தை பார்த்து அரசரே பயப்படுறாரு. கோலியாத்துக்கு இஸ்ரவேல் வீரர்கள் கிட்ட இருந்து எந்த பதிலும் சொல்ல முடியல. இப்படியே நாட்கள் போக போக இஸ்ரவேல் வீரர்களோட பலமும் நம்பிக்கையும் குறைஞ்சிட்டே போகுது. இப்போதாங்க ஒரு நம்பிக்கையின் உருவம் வரப்போகுது. நம்மளோட davethu. தாவீதோட அப்பா ஈசா. அவருக்கு எட்டு மகன்கள் இருந்தாங்க. davethu எல்லோருக்கும் இளையவன். ஈசாயோட ஆடுகளை மேய்க்கிறவன். அதுல மூத்த மகன்கள் மூணு பேரு நம்ம ராஜாவாகிய சவுலோட போருக்கு ஏலா பள்ளத்தாக்குக்கு போயிருந்தாங்க. அப்போ ஈசா davethu கிட்ட அவனோட அண்ணன்கள் எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு பார்த்துட்டு இந்த உணவை கொடுத்துட்டு வான்னு அனுப்பிச்சு விடுறாரு. davethu ஒரு பணிவான மகன். அப்பா கொடுத்த உணவை எடுத்துக்கிட்டு அண்ணன்களை பார்க்கறதுக்கு பள்ளத்தாக்குக்கு போறாரு. அங்க வழக்கம் போல முகாமுக்கு போனதும் davethu கோலியாத்தோட சவாலை கேட்கிறான். ஆனா அவனுக்கு ஒரே ஆச்சரியம். இஸ்ரவேலர்கள் படை வீரர்கள் எல்லாம் அவனை பார்த்து ரொம்ப பயந்து போய் இருக்கிறத பார்த்து அவன் பயங்கரமா ஆச்சரியப்படுறான். நம்பிக்கையால் நிறைந்த அவனோட இதயம் davethu அவர்களை புரிஞ்சு கொள்ள முடியல. அவன் படை வீரர்களை பார்த்து சொல்றான், ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை எதிர்த்து நிற்க இந்த விருத்தை சேனம் செய்யப்படாத பெலிஸ்தியன் யார்? தாவீதோட ஒரு உண்மையான விசுவாசியோட நம்பிக்கையோட பேசப்பட்டது.
கோலியாத்தை தோற்கடிச்சிட்டா சவுல் அரசன் அவனுக்கு வழங்க போற வெகுமதி பரிசை பற்றி எல்லா வீரர்களும் அவங்கிட்ட சொல்றாங்க. நிறைய பணம் கிடைக்கும், அரசன் சவுலோட மகளை திருமணம் செஞ்சுக்கலாம், வரிய தள்ளுபடி பண்ணிடுவாங்க. davethu கேட்ட கேள்விகள் அரசன் சவுல் வரைக்கும் போகுது. இது ராஜாக்கு ஒரு சந்தேகம் கலந்த நம்பிக்கையா மாறுது. அவர் மட்டுமில்ல, போர் வீரர்கள், காவலர்கள், அங்கிருந்த எல்லோரும் சந்தேகத்தோட davethu பார்த்தாங்க. அவனோட இளமையும் மெல்லிய உருவத்தையும் கண்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. கோலியாத் இளமையிலிருந்து ஒரு பெரிய போர் வீரன். பல போர்களை சந்திச்சு பல இழப்புகளை செஞ்சிருக்கான். இவனும் ஆடுகளை மேய்க்கிற ஒரு சின்ன பையன். ராஜாக்கும் வேற வழி இல்லை davethu நம்புறதை தவிர. ஆனா davethu மனம் தளராம நம்ப முடியாத நம்பிக்கையோட பதிலளிச்சாரு. அவனோட வயதுக்கு அப்பாற்பட்ட வயல்வெளியில தனிமையில போராடி வெற்றி பெற்ற அனுபவம். அவன் ராஜாவை பார்த்து சொல்றான், உன்னோட அடியான் எனது தந்தையோட ஆடுகளை மேய்த்து வருகிறேன். எவ்வளோ எளிமையான பேச்சு, ஆனா அதுல அவனோட நம்பிக்கையின் ஆழம் எவ்வளோன்னு யாருக்குமே தெரியல. ராஜாவை பார்த்து சொல்றான், ஒரு சிங்கமோ கரடியோ வந்து மந்தையிலிருந்து ஒரு ஆட்டை தூக்கிருச்சுன்னா நான் அதை பின்தொடர்ந்து சென்று அதை அடிச்சு அது வாயிலிருந்து ஆடுகளை மீட்பேன். அவன் துணிச்சலான கதைகளை சொல்றப்ப அவனோட குரல் வலுப்பெற்றது. ஒவ்வொரு வார்த்தையும் அவனுடைய தளராத மனசு சொல்லுது. அவன் சொல்றான், சிங்கத்தின் பாதத்திலிருந்தும் கரடியின் பாதத்திலிருந்தும் என்னை காப்பாற்றிய கர்த்தர் இந்த பெலிஸ்தியனின் கையிலிருந்து என்னை காப்பாற்றுவார். davethu விசுவாசம் அசைக்க முடியாதது. davethu அசைக்க முடியாத நம்பிக்கையால தூண்டப்பட்ட சவுல் அவனை கோலியாத்தோட சண்டை போடுறதுக்கு சரி சொல்றாரு. ராஜாவோட இதயம் பயத்திற்கும் நம்பிக்கைக்கும் இடையில இருந்தது. ஆனா davethu நம்பிக்கையோட இருந்தான். ராஜா davethu அவரோட சொந்த கவசத்தை வழங்குறாரு. ஆனா இளமையான மேய்ப்பனுக்கு அது மிகவும் கனமா இருந்தது. தன்னோட வெற்றி உடல்லையோ கவசத்திலேயோ இல்லைன்னு உணர்ற davethu ராஜா கொடுக்குற கவசத்தை வேணான்னு சொல்றாரு. அவரோட வெற்றி நம்பிக்கையில தான் இருக்குங்கிறத முழுசா நம்புறாரு. davethu ஆயுதம் என்னவா இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? மேய்ப்பனின் தடி, ஒரு கவணம் மற்றும் ஆற்றிலிருந்து எடுத்த வழுவழுப்பான ஐந்து கற்கள். யோசிச்சு பாருங்க, நமக்கே வியப்பா இருக்கு. ஏலா பள்ளத்தாக்குல இஸ்ரவேலர்களும் பெலிஸ்தியர்களும் திரண்டு நிற்கிற ஒரு பெரிய போர்க்களம். அங்க அவனோட ஆயுதம் அசைக்க முடியாத நம்பிக்கை. இப்போ கோலியாத் வர்றான். வெண்கல கவசமும் ஒரு பெரிய ஈட்டியையும் ஏந்தி நிற்கிறான். davethu பார்த்து ஏளனமா சிரிக்கிறான் அந்த ராட்சசன். நான் ஒரு நாயா? அவர் கர்ஜித்தார். நீங்கள் தடிகளுடன் என்னை நோக்கி வருகிறீர்களா அப்படின்னு கோலியாத் davethu கேட்கிறான். அவனோட குரல் பள்ளத்தாக்குல பயங்கரமா எதிரொலித்தது. வெறுப்பு மற்றும் ஆணவத்தால் நிரம்பி இருந்துச்சு.
davethu அவனோட தெய்வங்களால் சபிக்கிறான். அவனோட உடலை வானத்துல இருக்க பறவைகளுக்கும் காட்டு விலங்குகளுக்கும் உணவா போட்டுருவேன்னு பயமுறுத்துறான். அவன் தனியா இல்ல, கர்த்தர் அவன் கூடவே இருக்கார்னு நம்பிக்கை நிறைந்ததா இருந்தது அவன் குரல். davethu சொல்றான், நான் உங்களுக்கு எதிராக வருகிறேன். வானத்தையும் பூமியையும் படைத்தவர், இஸ்ரவேலின் படைகளுக்கு கட்டளையிடுபவர், நீங்கள் அவமதித்த இஸ்ரவேலின் படைகளின் கடவுள் எல்லாம் வல்ல ஆண்டவரின் பெயர். கோலியாத்தை நோக்கி அந்த சிறுவன் வேகமா போறான். ஐந்து மிருதுவான கற்கள் மற்றும் ஒரு கவன். இரண்டு எதிரிகளும் ஒருவரையொருவர் எதிர்த்துட்டு நேரா போறாங்க. கோலியாத் அவனோட கவசத்துல நம்பிக்கையோட துணிச்சலா davethu நசுக்கிடலாம்னு ஆவலோட போறான். அப்போ davethu அந்த ராட்சசனை நோக்கி ஓடி அவன்கிட்ட இருந்த ஒரு கல்லை எடுத்து கவனில் பொருத்தி கோலியாத்தோட நெற்றியை நோக்கி எறிகிறான். நம்பிக்கையோட அடையாளமான அந்த சிறிய கல் அதோட இலக்கை அடையுது. அதுதான் கோலியாத்தோட நெற்றி. ஒரு சிறிய கல் தான், ஆனா அவ்வளோ பெரிய நம்பிக்கையை வைக்கும்போது எப்படி வீணாகும்? கோலியாத்தோட மாபெரும் வீழ்ச்சி. நினைக்கவே பிரமிப்பா இருக்கு. நாற்பது நாள் இஸ்ரவேலர்களை பயமுறுத்திய வலிமை மிக்க வீரன் ஒரு அரக்கன். அந்த பள்ளத்தாக்கு முழுவதும் எதிரொலிக்கும் இடி சத்தத்தோட தரையில விழுந்துட்டான். இதை கண்ட பெலிஸ்திய இராணுவ வீரர்கள் பயந்து ஓடி போயிட்டாங்க. நம்ம davethu வீழ்ந்த கோலியாத்தை நோக்கி வேகமா ஓடி கோலியாத்தோட வாளை உருவி அவன் தலையை வெட்டி இஸ்ரவேலர்களை வெற்றி பெற செய்யறான். அவர்களோட தைரியம் மற்றும் நம்பிக்கையின் அடையாளமா மாறினான். உண்மையான வலிமை உடல் வலிமை இல்ல, உறுதியான நம்பிக்கையிலிருந்து வர்றதுதான் உண்மையான வலிமைன்னு நிரூபிச்சுட்டான். எல்லோரும் davethu மாதிரி கவனும் கல்லும் எடுக்கணும்னு சொல்லல. அசைக்க முடியாத நம்பிக்கையோடு கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது நம்மள சுத்தி இருக்கிற நெருக்கடிகள் நம்மை விட்டு கோலியாத் சரிஞ்ச மாதிரியே விலகி போயிடும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் ஆமென். கடவுள் எல்லோரையும் ஆசிர்வதிப்பார்.